Praise the Lord. இந்த நாளிலும் தேவன் உங்களோடு பேசுகின்றதான காரியம் என்னன்னா, தேவனுக்கு அஞ்சி நட. வேதாகமத்திலே பிரசங்கி எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களோ நன்றாய் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். வேதத்துல ஆதியாகம புஸ்தகத்துல நம்ம யோசேப்பை குறிச்சு பார்க்கலாம். இந்த யோசேப்பு யாக்கோபுக்கும் ராகேலுக்கும் பிறந்தவர். இவருக்கு பதினோரு சகோதரர் இருந்தாங்க. இவர் வந்து தகப்பனுக்கு மிகவும் பிரியமான ஒரு மகனா இருந்தார். சகோதரர்கள் இதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர் மேல பொறாமை கொண்டு இவரை அடிமையாக விற்றனர். அடிமையாக விற்கப்பட்டவர் போத்திபாருடைய அரண்மனையிலே இருந்தார். அந்த அரண்மனையிலே போத்திபாருடைய மனைவியால பாவம் செய்யும்படி அழைக்கப்பட்டார். அந்த இடத்துல அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தேவனுக்கு அஞ்சி தன்னுடைய வஸ்திரத்தை கூட அந்த விட்டு விட்டு அந்த இடத்தை விட்டு ஓடினார். அவர் தவறே செய்யாத போதும் சிறைச்சாலையை அனுபவித்தார். ஆனால் முடிவிலே தேவனுக்கு அஞ்சி நடந்ததினால் முடிவிலே உயர்வை கண்டு கொண்டார். நாமும் தேவனுக்கு அஞ்சி நடப்போம், உயர்வை கண்டு கொள்வோம். ஆமேன். God bless you.